வணக்கம், உங்கள் விக்கிராஜ். MS பாஸ்கர் எனும் மகா கலைஞன், அந்த மகா கலைஞனை பத்தி தான் பேச போறோம். தமிழ் சினிமாக்கு கிடைத்த மிகப்பெரிய வரப்பிரசாதம் பாத்தீங்கன்னா திரு MS பாஸ்கர் அவர்கள். அவரை பத்தி சொல்ல போனா நம்ம பேசிட்டே இருக்கலாங்க, அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய கலைஞனே சொல்லலாம். குறிப்பா இவருடைய ஊர் எதுன்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு தான். 1957ல இவர் பிறந்திருக்காரு. இவருடைய பூர்வீகம் பாத்தீங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டம் தான். ஆனா இவர் சிறு வயதிலிருந்தே பயங்கரமா கஷ்டப்பட்டு தான் சினிமா துறைக்கு வந்தார் அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. ஏன்னா அந்த அளவு பொருளாதார ரீதியாக இவருக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. இவர் தமிழ் சினிமாவை பார்த்து தான் மென்மேலும் அவருடைய திறமையை வந்து மெருகேற்றினார் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இப்போ அவரை பத்தி ஏன் பேசுறேன்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து தமிழ் சினிமால அந்த சப்போர்ட்டிங் ரோல்ல சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா, அந்த சப்போர்ட்டிங் ரோல்ல வந்து இவர் வந்து நேஷனல் அவார்டு வாங்கியிருக்காரு. பயங்கரமா பேசப்பட்ட மிகப்பெரிய நடிப்பு அரக்கன்னு பாத்தீங்கன்னா MS பாஸ்கர் தான். ஆனா இப்போ வந்து நடிப்பு அரக்கன்னு வந்து எவனையும் சொல்லிட்டு இருக்கோம் நம்ம. ஆனா MS பாஸ்கர் அவர்களை மாதிரி ஒரு நடிப்பு அரக்கனை நம்ம தமிழ் சினிமா பார்க்கவே முடியாதுங்க. குறிப்பிட்டு சொல்லலாம், இவர் நடிப்புல வேற லெவல்ல. அதே மாதிரி குறிப்பிட்டு சொல்லப்படுற நபர்லயும் MS பாஸ்கர் தான் சொல்லுவேன். ஏன்னா சப் ஆக்டரா இவர் பயங்கரமான ரோல்லாம் எடுத்து நடிச்சிருக்காரு. அந்த ரோலாவே இவர் மாறிடுவாருங்க. அவருக்கு இப்போ வந்து நேஷனல் அவார்டு கொடுத்திருக்காங்க. எந்த மூவிக்குன்னு பாத்தீங்கன்னா பார்க்கிங் மூவிங்க. 2023ல வந்தது பாத்தீங்களா, அந்த மூவிக்கு நேஷனல் அவார்டு கொடுத்திருக்காங்க. அந்த மூவிக்கு 3 நேஷனல் அவார்டு கொடுத்திருக்காங்க. முதல்ல பெஸ்டான மூவின்னு சொல்லிட்டு நேஷனல் அவார்டு கொடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் ஸ்கிரீன் பிளே, திரைக்கதை சொல்லுவாங்க பாத்தீங்களா, திரைக்கதைக்கான நேஷனல் அவார்டு கொடுத்திருக்காங்க. மூணாவது தான் நம்ம தலைவன் MS பாஸ்கர் கொடுத்திருக்காங்க பெஸ்ட் சப்போர்ட்டிங் ரோல். அந்த பார்க்கிங் படத்துல நடிச்சிருப்பாரு பாருங்க, வேற லெவல் வெறித்தனமான ஆக்டிங் கொடுத்திருப்பாருங்க. அவருக்கும் ஹரிஷ் கல்யாணுக்கும் நடக்கிற அந்த வீட்டுல நடக்கிற அந்த பார்க்கிங் பிரச்சனை தான் அந்த கதையை. அந்த கதையை வந்து ரொம்ப தத்ரூபமா எடுத்திருப்பாங்க. அதுவும் இல்லாம அந்த ஆக்டரு வேற லெவல்ல நடிச்சிருப்பாங்க ரெண்டு பேரும்.